ஏ சின்ன பொண்ணு, ஏ ஷு ஷு. இந்த நாய் வந்து பாத்திரத்தெல்லாம் வாயை வைக்குது. எங்கதான் போய் தொலைஞ்சாலோ தெரியல. காலங்காத்தாலே என் பிராணத்தை எடுக்கிறா. ஏ சின்ன பொண்ணு, ஏ ஷு ஷு, இடி உழுவ. காலங்காத்தாலே எங்கதான் போய் தொலைஞ்சாலோ தெரியல. புள்ளையும் வீட்டோட போட்டு போயிட்டா.
அக்கா, சின்ன பொண்ணு எங்கக்கா? இன்னைக்கு சீட்டு பணம் ஏல விடுறதுக்கா, மறக்காம வர சொல்லிடுங்க.
அவ எங்கம்மா இங்க இருக்கா? இங்க வந்து தேடுனா எப்படி இருப்பா? வேற யார் வீட்லயாவது போய் பார்த்தாவாவது இருப்பா. இந்த வீட்ல இருப்பாளா அவ? என்னைக்கு அவளை என் புள்ள கட்டின்னு வந்தோன்னா அன்னைக்கு போச்சு எங்க வீட்டோட நிம்மதிலாம். இங்க பாரு, பாத்திரம் செட்டெல்லாம் நாய் வந்து மேயுது. புள்ள ஒன்று இருக்குதுன்னு தான் பேரு. அது இருக்குதா சாட்டுச்சா என்ன பண்ணுதுன்னு ஒரு கூறு இல்லம்மா அவளுக்கு. கதவை திறந்தது தான் தெரியும் எனக்கு. எங்கிட்டு சாடி போனாலோ தெரியல. அங்கிட்டு எங்கேயாவது உட்காந்துருப்பாமா. அந்த மாடை கொஞ்சம் பத்தி விடு.
ஐயோ, என்னம்மா இப்படி பேசுறீங்க? சின்ன பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா. அப்படி இப்படி இருப்பாளே தவிர அவள மாதிரிலாம் யாரும் வர மாட்டாங்க. இந்த கூட்டு சேர்றவங்க தாம்மா சரியில்லை.
யாரு அந்த மாடா? நான் இருக்க வரைக்கும் ஆக்கி ஆக்கி தட்டுவேன். நான் இல்லைனா தான் தெரியும். வீடு வீடா சாடி போறாள, யார் யாரெல்லாம் அவளுக்கு என்னென்ன செய்யறாங்கன்னு அப்ப தெரியும்.
அப்படி போடு போடு போடு.
ம், என்ன மாதிரி பாட்டு இதெல்லாம். எப்பா, இந்த பாட்டெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது. ஏ, நான் விடவே மாட்டேன், நீ போ.
சியானா எங்களை விடு பெரியம்மா.
ம், நான் உன்னை விடவே மாட்டேன்.
சியானா, நான் உன்னைய எங்க அம்மா கிட்டயே சொல்லி தந்துடுவேன்.
ஏச்சா, ஒரு படம் பார்க்கலன்னா விடுறீங்களா? ஏ சியானா, என்னங்க?
பெரியம்மா, சியானா என்னைய உள்ளேயே விட மாட்றா.
ச்சே, ஒரு நிம்மதி இல்லை இந்த பிள்ளைங்கிட்ட. ஒரு நிமிஷம் டிவி பார்க்க விடுவா? ஏ சியானா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பெரியம்மா, நானும் இந்திரஜித்தும் சியானா கூட விளையாட வந்தோம். சியானா எங்களை உள்ளவே விட மாட்றா.
ம், ஏன் உங்க வீட்டுக்கு கூட்டுன்னு போய் விளையாட வேண்டியது தானே? அங்கே ஏசி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு உங்க அம்மா பத்தி விட்டுருவா. இங்க வந்து நல்லா பேனை போட்டுன்னு டிவியை போட்டுன்னு கூத்தடிச்சா யாரும் கேட்க ஆள் இல்லை பார்த்துக்க. அதான் ஆனா உனா இங்கே வந்துடுறது. ஏ கனி, உங்க வீட்டுக்கு கூட்டு போய் விளையாடலாம்ல?
பெரியம்மா, ஜித்து தான் இங்க விளையாடலான்னு சொன்னா, அதான் வந்தேன்.
டேய் கோடி, சி, டேய் ஜித்து, வாடா வாடா வாடா. என்னடா இந்த அத்தையை பார்க்காம இருக்க முடியல? அத்தையை பார்க்க வந்தீங்களா?
இல்ல, எனக்கு இங்க வரவே பிடிக்காது. சியானா தான் என் பொம்மைய எடுத்துட்டு போயிட்டா. அத வாங்க தான் வந்தேன். உங்களையும் பிடிக்காது, சியானாவையும் பிடிக்காது.
வாய பத்தியா நல்லா இன்னும் முளைச்சு மூணு இடம் விடல, அதுக்குள்ள சிரிச்சிலேயே நல்லா விளைஞ்சு நிக்குவ. உன்னை வர கோபத்துக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது. அத்தனை கோடிக்கு ஒரே ஒரு சொத்து வாரிசு நீ என்றதால உன்னை சும்மா விடுறேன். பிடிக்காதாமே பிடிக்காது, ஏமாவ சியானாவ பிடிக்காது நான் சொல்றேன் உன்னை. எப்பா சொத்து தெரியும்மா, இவன் பேரு ஆ எல்லாம் எனக்கு தெரியும், இந்திரஜித்து தானே. டேய் கண்ணா ஜித்து, அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா. சியானாக்கு ஒன்னதான் ரொம்ப பிடிக்கும், நிறைய பொம்மைலாம் வாங்கி வச்சிருக்கா. வாங்க வாங்க உள்ள வந்து விளையாடுங்க. நீ இங்க வரவே கூடாது, எனக்கும் உனக்கும் சண்டை தானே, நான் உன் பேச்சு கா. ஏய் சியானா, என்ன இதெல்லாம்? எதுக்கு வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படி பேசிட்டு இருக்க? போய் விளையாடு போ. இனி நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவன் கிட்ட பேசவே மாட்டேன். என்னது, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பேச மாட்டியா? உன்னை அப்படியே குத்தன்னா என்னாச்சு? பெரியம்மா அத நான் சொல்லுறேன். என்னது நீ சொல்ல போறியா? நீ சொல்றதுக்குள்ள அவ பத்து ஜென்மம் எடுத்துருவா. சியானா, எது வந்தாலும் பரவாயில்ல, அம்மா சொல்றல, போய் விளையாடு. நான் அவன் கிட்ட பேசிடவே மாட்டேன். சியானா, அப்படி என்னதான் சியானா ஆச்சு? இவன் என் ஃப்ரெண்டு மஞ்ச முடி பேச்சு கா விட்டுட்டான், நானும் இவன் பேச்சு கா. இவன் உன் ஃப்ரெண்டு மஞ்ச முடி பேச்சு கா விட்டுட்டான், அதனால நீ இவன் பேச்சு கா, அதானே? ஆ பெரியம்மா எங்க போறீங்க? அது இங்கதான் பெரிய தென்னை கட்டியா ஒண்ணு வச்சிருந்தேன், அதை காணாதான். சியானா, உங்க அம்மா நம்மள அடிக்க போறாவடி, வா ஓடிடுவோம். டேய் தம்பி, ஓடுற ஓடுற, எங்க அம்மா அடிச்சிடுவாவ. என்னது தம்பியா? ஏன் சியானா, உனக்கு தம்பிலாம் இல்ல, எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு? அம்மா நீ தானே ஆம்பளை புள்ள கூடலாம் விளையாடக்கூடாதுன்னு சொன்ன. ஆமா ஆமா, ஓடு ஓடு, எங்க ஓட போற? அந்த மஞ்சள் முடி மட்டும் ஆம்பளை இல்லையாக்கா?
என்ன என்னன்னு நீங்களும் அண்ணிய பார்க்க தினமும் இங்க வரீங்க, ஆனா அண்ணி உங்களை ஏழு எடுத்தே பார்க்க மாட்டாவன. டேய் பாரு, அதெல்லாம் உனக்கு ஒண்ணுமே புரியாதுடா. பிரிஞ்சிருந்தா தானே லவ்வர்ஸ்குள்ள காதல் கூடும். என்ன என்னன்னு சொல்றீங்க? நீ அண்ணி அப்ப பிரிஞ்சிட்டீங்களா?
டேய் வாய முதல்ல கழுவுடா, விளக்குமாறு பிஞ்சுன்னு பாத்துக்க. நானே இன்னைக்கும் நாளைக்கும்னு இருக்க, இவன் வேற உயிரை எடுக்கிறான். ச்சே, கொஞ்ச நேரம் வாயை மூடி நிறுடா, அண்ணி வருவாங்க. டீ பாலு, அண்ணி எதுக்கு தெரியுமாடா இங்க வந்திருக்காங்க? எல்லாம் எனக்காக தான்டா. என்ன என்னன்னு சொல்றீங்க? உங்களுக்காகவா? ஆமாண்டா பாலு, உங்க அண்ணிக்கு சமைக்கலாம் தெரியாது பாத்துக்க, அதான் எனக்காக இங்க வந்து சமையல் கத்துன்னு போலான்னு வந்திருக்கா. அண்ணி நெசமாவா சொல்லுவா? ஏம்மா வாய மூடுடா முத, என்னால முடியல. டீ பாலு, நான் இங்க ஒளிஞ்சுக்கிறேன், உங்க அண்ணி வந்தா அண்ணன் வரலன்னு சொல்லிடு என்ன? ஆ சரிண்ணா. அவள் வருவாளா, அவள் வருவாளா, இந்த நுழைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா? என்ன வந்துட்டவனே வந்துட்டவ, சர்ப்ரைஸ்! அட்ட கடவுளே, இந்த பொம்பளையா? டேய் பாலு.
ஏய் என்ன, யார் நீ? எதுக்கு இப்படி குறுக்குல வழியில வந்து நிக்கிற?
எப்பா கடவுளே, கண் கண்ட தெய்வம், நல்ல வேளை என்ன காப்பாத்திட்டு. இந்த பொம்பளைக்கு நம்ம யாருனே தெரியல. என்ன அண்ணி என்னன்னு ஆயா மாதிரி ஆயிட்டாவ?
ஏய் என்ன சொன்ன?
ஐயோ மேடம், அவன் ஒரு லூசு மேடம், அதனாலதான் ட்ரீட்மெண்ட் பார்க்கலான்னு கூப்பிட்டு வந்திருக்கேன். நீங்க போங்க மேடம்.
காலையில ஒரு லூசு பையன் கிட்ட வந்து மாட்டேங்க.
டேய் ஏன்டா எனக்கு குழி தோண்டி புதைக்காம விட மாட்டே போல. என்ன இந்த பொம்பளை யாருன்னு எனக்கு ஞாபகம் வந்துடுச்சுனே. இவங்க வாய மூடுறா, உன் காலில் கூட விடுறேன், செத்த நேரம் வாய மூடினுடா.
உமா உமா, ஐயோ அம்மா, காலையில இந்த ராங்கி வந்து நின்னு இருக்காளே. ஏய் என்ன உமாக்கு என்ன வச்சிருக்கா? ஏய் என்ன பெரியவங்கள ஒரு மட்டும் மரியாதை இல்லாம பேசின்னு இருக்க? ஆமா ஆமா ஆமா, ஐயோ மறந்தே போயிட்டேன், உனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சுல. வாங்க ஆண்டி. ஏய் இழுவ, என்ன ஒரே சிரிப்பா இருக்கு, அப்படியே உனக்கு குளு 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 குளுன்னு இருக்கு போலயே. நீ தான் அவளுக்கு இப்படிதான் பேச சொல்லி தரியா? ஐயோ அக்கா, நான் போய் இப்படிலாம் சொல்லுவேனா? அவ ஏதோ சின்ன பொண்ணு, விளையாட்டுத்தனமா பேசுறா, விடுவேனா? என்னது சின்ன பொண்ணா? அப்ப நான் என்ன கிழவியா? ஏ அப்புறம் நீ பாட்டி தான், முன்னாடி நாலு முடி எடுத்து விட்டுட்டா பெரிய ஐஸ்வர்யா ராயின்னு நினைப்பா உனக்கு. ஏய் மூஞ்ச பாத்தியா நல்லா கொக்லின் மூக்கு, பாருடி உன்னை என்ன பண்றேன்னு.
ஏ என்னடி பண்ணுவ, என்ன பண்ணுவ, உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணுடி. ஏய் வாடி போடின்னு கூப்பிட்டா வாயெல்லாம் உடைச்சிருவா. ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணனா அவ்வளவுதான், திருப்பி உள்ளே போயிடுவ பாத்துக்க. என்ன சொன்ன? நீ அனுப்புறதா? நீ என்னடி என்ன அனுப்புறது? நானே உன்னை கொன்னுட்டு உள்ள போயிடுறேன்டி. ஆ ஐயோ கடவுளே, என்ன அடிச்சு கொல்ல பாக்குறாங்களே. செல்வா டேய் எங்கடா போன? யாராவது காப்பாத்துங்களே என்ன. கடவுளே என்ன அடிச்சு கொல்ல பாக்குறாங்க. செத்து தொலை, இனிமே என் பேச்சுக்கு வந்த உனக்கு கூறு கூறா வெட்டி கடாசிருவேன், ஜாக்கிரதை. கடவுளே செல்வா எங்கடா போன? ஐயோ எனக்கு கொலை மிரட்டெல்லாம் விடுறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? அக்கா அக்கா என்னாச்சுக்கா? நீ பேசாத நீ பேசாத, உன்னால ஒண்ணும் பண்ண முடியலன்னு ஆளை வச்சு என்ன அடிக்கிறியா? செல்வா எனக்கு பயமா இருக்குடா, சீக்கிரம் வா செல்வா.
மைனியோ மைனியோ என்னாச்சு? ஐயோ தலையெல்லாம் ரத்தம், என்னாச்சு மைனியோ? உமா என்னாச்சு?
செல்வா அவகிட்ட கேட்காத செல்வா, அவகிட்ட கேட்காத, என்கிட்டயே கேளு, நானே சொல்லுதேன். ஆளை வச்சு உமா என்ன அடிச்சு கொன்னு போட்டா. இதனால யாருக்கிட்டன்னு போய் சொல்லுவேன், வெளியே போய் சொன்னா அசிங்கம் செல்வா. சின்ன வயசுல யாரும் இல்லாம அங்கிட்டும் இங்கிட்டும் தெரிஞ்சுட்டு கிடந்தேன். உன்னை தூக்கி வளர்த்தேன் பாத்தியா, அந்த பாவத்துக்கு தான் செல்வா இப்ப அடி வாங்கி நிக்க. ஒரு வாய் சோத்துக்கு உன் வீட்டுக்கு வந்தேன் பாத்தியா, என்ன அடிச்சு போட்டாலுவா செல்வா. என் புடவை ஃபுல்லா ரத்தம், என் புடவையே நனைஞ்சிருச்சு செல்வா. அது மட்டும் இல்ல, கொடங்கொடமா ரத்தம் ஊத்துது. அவ என்ன அருவா எட்டுன்னு வந்து வெட்ட போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கா செல்வா.
மைனியோ என்ன சொல்றீங்க? என்னாச்சு தெளிவா சொல்லுங்க.
அடப்பாவி, ரத்தம் ஒழுவ ஒழுவ எவ்வளவு தெளிவா சொல்லிட்டு இருக்க, இதுக்கு மேல என்னடா? ஐயோ செல்வா, இருக்கட்டும் செல்வா, நீ உன் பொண்டாட்டியும் கோயிலியாலும் தான் முக்கியமா நினைப்ப, நான் பாத்துக்கிறேன். எனக்கு இன்னும் ஒரு ஆறோ குளமோ கிடைக்காமலா போயிடும். உன் அண்ணன் தான் என்னை போட்டு அடிக்கிறான்னு உன்கிட்ட வந்தா உன் பொண்டாட்டியும் உன் குழந்தையாலும் எனக்கு கொலை பண்ண பாக்குறாங்க செல்வா.
உமா
ஏங்க அது
அடிக்கிறானா?
உமா நீ எதுவும் பேசாத, வாயை மூடு. அங்க பாரு அண்ணி கொட கொடமா ரத்தம் போயின்னு இருக்கும், நான் வந்து பேசிக்கிறேன்.
ஐயோ எம்மா,
ஐயோ நீங்க வாங்க மையம், முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். இவளுங்களை வந்து நான் பேசிக்கிறேன்.
வந்து பேசதா போறியா? இதுக்குதான் எனக்கு ஆவு கொடுத்தீங்களா? வேணாம் செல்வா, வேணாம், எனக்கு பயமா இருக்கு செல்வா. ஆஸ்பத்திரியில கூட ஆளை வச்சு விஷ ஊசி போட்டுருவாங்க, நான் இப்படியே போறேன். பாவி நாலு முடி, உன்னை அவ அடிச்சதுல தப்பே இல்லை. என்னை அடிக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்த்து நின்னுட்டு அடிச்ச பிறகு போற உனக்கு இருக்குடி.
என்ன சின்ன பொண்ணு இன்னுமா நீ போல? உன் மாமியாக்காரி செம கோவமா இருந்தாங்களே அப்பவே. உன்னை அப்பவே போக சொன்னதை நான் அவங்க திட்டுறதுல தப்பே இல்லை போல.
ஆ திட்டுறதுல தப்பே இல்லை போல, எல்லாம் எங்களுக்கு தெரியும். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. என்ன?
சீ, இவளுக்கு போய் நல்லது சொல்ல வந்த பாரு, நல்லதுக்கு காலமே இல்ல.
ஆமா ஆமா போ, எல்லாம் உன்னோட நல்லவங்க தான்.
ஏன் சின்ன பொண்ணு வீட்டுக்கு உன்னை எப்ப போக சொன்ன நானு? பால் குடுக்குற இடத்துல என் கூட வந்து கதை பேசி நீயும் நின்னுன்னு இருக்க. உன்னை என்னத்தை தான் சொல்ல, வீட்டுக்கு போய் சேரு.
ஏக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, நீயும் கூட வாயேன். அங்க போனாலே என் மாமியார் என்ன அடிச்சு பத்திரும் போலக்கா. வாக்கா, ரெண்டு மூணு வாட்டி வேற ஆளை விட்டு அனுப்பிருச்சு.
ஏப்பா எனக்கு பழப்பு வழப்புலாம் பார்க்க வேணாமா? உன்ன மாதிரி ஊர் சுத்திட்டா தெரியணும். போய் உங்க மாமியார்கள நாலு சாத்து வாங்கு, அப்பதான் நீ ஏன் திருந்துவ.
ஏக்கா வாயேன்க்கா, இங்கிருந்து என்ன பண்ண போற? சும்மா தானே இருக்க போற, வாயேன்.
எதோ சும்மா இருக்காங்களா? நீ சும்மா இருந்தா எல்லாரும் சும்மா இருப்பாங்களா? உனக்கு ஆக்கி தட்டா அங்க மாமியார் இருக்காங்க, நான் என்ன பண்றது? எனக்கு எந்த மாமியார் வந்து ஆக்குறா?
அதெல்லாம் முடியாது, நீங்க வந்துதான் ஆகணும்.
சின்ன பொண்ணு கீழே இறக்கி விடு சின்ன பொண்ணு, பார்க்கறவங்க என்ன நினைப்பாங்க? சின்ன பொண்ணு,
ஆஹா அதெல்லாம் முடியாது, நீங்க வந்துதான் ஆகணும். என் மாமியார் கிட்ட வந்து நீங்க தான் என்ன இருக்க சொன்னீங்கன்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க.
சின்ன பொண்ணு எனக்கு வீட்டுல நிறைய சோழி கிடக்கு சின்ன பொண்ணு, ஆடு மாடு எல்லாத்தையும் பார்க்க வேணாமா? கீழே இறக்கி விட.
இது பாருங்க, நீங்க வேலையை பத்திலாம் கவலையே படாதீங்க. போன உடனே ஒரே சமுட்டு தான், இங்கே டைன்னு வந்து விழுவீங்க.
சின்ன பொண்ணு
இத்தி கோபமா இருக்கீங்களா?
பாரு, என்கிட்ட பேசுறவெல்லாம் வச்சுக்காத, நான் கொலகாண்டில் இருக்கேன், என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது.
அம்மா பரட்டை வேற இவ்வளோ கோபமா இருக்கியே, என்னத்த சொல்லி சமாளிக்க? அத்தே நீங்க கோவப்படுறதுல கரெக்டு தான் அத்தே. என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கோவப்படுங்க அத்தே. நான் காலங்காத்தாலுமா விடிஞ்சதும் விடியாததுமா வெரசா எங்க போனேன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா சொல்லுங்க.
ஏ இடி உழுவ, என்கிட்ட பேசாதன்னு ஒன்னு சொல்றேன்ல. பச்சை புள்ள போட்டது போட்டபடி கிடக்கு, என்ன ஏதுன்னு கூட பார்க்காம விடிஞ்சதும் விடியாததுமா கதவை திறந்துட்டு பரட்டிட்டு ஓடி இருக்க நீ.
எத்தே நான் யாருக்காக தெரியுமா போனேன்? உங்களுக்காக தான் அத்தே, உங்களுக்காக தான்.
ஏ வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடாத, என்ன எனக்காக போன?
எத்தே உங்களுக்காக தான் அத்தே நான் பால் வாங்கலான்னு போனேன்.
ஏ எரும மாடே, எரும மாடே, பால் தான் வீட்லயே வந்து ஊத்துறாங்கல்ல, அப்புறம் என்னத்துக்கு நீ போன?
ஐயோ அத்தே, நான் உங்களுக்கு தனியா பால் வாங்க போனாத்தே.
இதோ பாருமா, உன்கிட்டலாம் மல்லு கட்ட எனக்கு நேரம் இல்லை. சொல்ல வந்தா சொல்லு, இல்லைன்னா ஆளை விடு.
எத்தே உங்களுக்கு ரொம்ப கொழுப்பு அத்தே, அதான்.
ஏய் என்ன சொன்ன?
எத்தே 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 அது இல்ல அத்தே, உங்களுக்கு டாக்டரு உடம்பு ஃபுல்லா ஒரே கொழுப்புன்னு சொல்லிட்டாருல்ல அத்தே, அதான் இந்த பாலெல்லாம் குடிச்சு எங்க இன்னும் கொழுப்பு வந்து அடைச்சி செத்து போயிட்டீங்கன்னா என்ன பண்றது அத்தே? அதான் பால் பாக்கெட்டா வாங்கிட்டு வரலான்னு போனத்தே. கொழுப்பு கொழுப்பு நீக்கப்பட்ட பாலத்தே.
ஏய் நீ எப்பப்ப எப்படி எப்படி பேசுவேன்னு எல்லாம் எனக்கு தெரியும். என் புள்ள வரட்டும், ஒன்னு இன்னைக்கு நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும்.
எத்தே என்னத்தே இப்படி பேசிட்டீவ? நீங்க இருக்கணும்னு தானே அத்தை நான் போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த ஊர்ல எல்லா கடையிலையும் போய் தேடி பார்த்துட்டு அத்தே, கொழுப்பு நீக்கப்பட்ட பால் இல்லவே இல்லையா அத்தே. அதான் பக்கத்து ஊர் கடையில போய் பார்த்துட்டு வந்தேன் அத்தே.
சீ நடிக்காத, எத்தனை பேரை விட்டு அமிச்சேன், அங்கேயும் இங்கேயும் லாண்டிட்டு திரிஞ்சிட்டு கதையை விடுற. எதுக்கு இப்ப குனிஞ்சு கடந்து நடிக்க?
எத்தே உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கலாம் தான் அத்தே. எத்தே நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க அத்தே.
உன்கிட்டலாம் எவன் பேசுவான்?
எத்தே இருங்க அத்தே, உங்க கொழுப்பெல்லாம் நான் கரைக்கிறேன்.
இது கொழுப்பா? கொழுப்பு கரைக்கிறியா? ஏய் என்ன சொன்ன இப்ப?
ஐயோ எத்தே, மறுபடியும் மறுபடியும் என்ன தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க அத்தே. இந்த பாலெல்லாம் கொடுத்து உங்க உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் கரைக்க போறேன்னு சொன்ன அத்தே.